பக்தர்கள் எல்லோருக்கும் என்னோட அன்பான வணக்கம். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். நம்ம நிறைய கோவில்களோட சிறப்புகளை பற்றி கேள்விப்படும் போது இது பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறத நம்ம கேட்டிருப்போம். அது என்ன பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிற வார்த்தையோட பொருள் என்னன்னு பார்ப்போம். பாடல் என்றால் பாடப்பட்ட அல்லது புகழப்பட்ட என்று பொருள். ஸ்தலம் என்பது இடம் அல்லது கோவில். எனவே பாடல் பெற்ற ஸ்தலம் என்பது பாடல்களால் புகழப்பட்ட கோவில்களை குறிக்கிறது. தேவாரம் என்பது சைவ சமயத்தின் முக்கியமான நூல்களில் ஒன்று. இது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் ஆகியோரால் இயற்றப்பட்ட பக்தி பாடல்களின் தொகுப்பாகும். சைவ சமயத்தில் பக்தி செலுத்திய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரர் மூவரும் முக்கியமானவர்கள். இவர்கள் தேவார பாடல்களை இயற்றியுள்ளனர். தேவார பாடல்களில் பாடப்பட்ட இருநூத்தி எழுபத்தி ஆறு சிவன் கோவில்கள் பாடல் பெற்ற ஸ்தலங்களாக கருதப்படுகின்றன. இந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு கோவில்களும் தேவார பாடல்கள் மூலம் சிறப்பிக்கப்படுவதால் இவை தமிழ்நாட்டின் மிக முக்கியமான ஆன்மீக தலங்களாக கருதப்படுகின்றன. இந்த வீடியோவில் பாடல் பெற்ற ஸ்தலத்தை பற்றி அதோட அர்த்தத்தை பற்றி பார்த்தோம். நான் மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.